ரெட்ரோ நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். 2025 Sani Peyarchi 12 ராசிக்கு எப்படி இருக்கு? வாங்க அதனுடைய பலன்களை பற்றி பேசுவோம். 2025 Sani Peyarchi பொது பலன்கள். பொதுவாகவே உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். 30 வருஷத்துக்கு அப்புறம் குருவோட வீட்டுக்கு Sani Peyarchi ஆக போகிறார். அதே மாதிரி Sani Peyarchi தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் ஆயுள் காரகன். அது மட்டும்தானே காரணம், அனுபவத்தை கொடுத்துருவார். பணம்னா என்ன, பட்டம்னா என்ன, பதவினா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, குழந்தைகள்னா என்ன, இது எல்லாத்தையும் நமக்கு அனுபவ படிப்பை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனால தான் எல்லாருக்கும் பயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 7.5 வருஷம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணம், பட்டம், பதவி, குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு அமையும். ஆனால் இந்த 7.5 வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது பாருங்கள், ரொம்ப அனுபவமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மனோ பயத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஊர் விட்டு ஊர் போகக்கூடியது. அதனால தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மற்ற கிரகங்கள்லாம் பார்க்கும்போது 1 வருஷம், 1.5 வருஷம், 15 நாள், 35 நாள், 40 நாள், 60 நாள் அப்படின்னு அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பெயர்ச்சிகள் ஏற்படும். ஆனால் சனீஸ்வரர் முடவன், ரொம்ப நிதானமாக தான் ஒரு கிரகத்தை விட்டு மாறுவார். அப்போ ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் அந்த வீட்டில் இருந்து பார்க்குற பார்வையும் அவங்க வீட்டில் இருந்து நடக்கக்கூடிய பலன்களையும் சொல்வார். ஆனால் இந்த சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு முன்னாடி இருக்கிற வீடும் அந்த வீடும் பின்னாடி இருக்கிற வீடும், ஆக முன்னாடி வீடு 2.5 வருஷம், தன் வீடு 2.5 வருஷம், அடுத்த இரண்டாம் வீடு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 7.5 வருஷம் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர். மற்றவங்களாம் பலன் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் மற்றவங்களாம் கொடுக்குற அந்த ஸ்திர சொத்துக்கள் ஸ்திரமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் சனி கொடுத்தால் யார் தடுப்பர் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், பணம், பட்டம், பதவி இதெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்திரமாக உங்கள் குலத்துக்கே அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அது வாழ்க்கையை தரும். இந்த சனீஸ்வரர் இந்த வருஷம் மாறும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னா, சனியும் Sevvai யும் பார்வை. அதே மாதிரி சனீஸ்வரர் இந்த மாதம் 29ஆம் தேதி மாறப்போகிறார். 5 கிரகங்கள் மீனத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. நீரினாலும் நெருப்பினாலும் பஞ்சபூதங்களாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். போர் பதட்டம் இருக்கும், விலைவாசிகள் கூடும். மக்களுக்கு இந்த Sani Peyarchi கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் பார்க்கணும். இந்த நீரும் நெருப்பும் அதே நேரத்தில் பூகம்பங்களாலும் மழையினாலும் பிரச்சனைகள் என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் 6 மாதம் சில வறட்சிகள், அதே நேரத்தில் பின்னாடி 6 மாதம் வந்து உங்களுக்கு வெள்ளங்கள் இருக்கும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சனியும் Sevvai யும் பார்க்கும் பார்வையும், சனியும் Sevvai யும் சேரும் காலமும், சனியும் ராகுவும் சேரும் காலமும் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மார்ச் மாதம் இதுதான் 29ஆம் தேதி மாறப்போகிறார். 30ஆம் தேதி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் மீனத்தில் சேரப்போகிறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த 5 கிரகங்கள் ஒரு சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முன்னாடி கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் சேரும்போது தான் 2019 அந்த நோய் கிருமிகள் நமக்கு வந்து, நாமெல்லாம் நிறைய டிவியில் சொன்னோம், 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் வரக்கூடாது, கிரகணம் வேறு அந்த பீரியடில். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் வேணும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ இரவு பயணத்தை தவிர்ப்பதோ நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்திலே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம், 5 கிரகங்களோடு சேர்ந்து சனீஸ்வரரும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் மனோ தைரியத்தையும் மன நிம்மதியும் கொண்டு வந்து, இதெல்லாம் பொது பலன். இப்போ நான் சொல்கிறது அத்தனையுமே பொது பலன் தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது, உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் உச்சமாக நீச்சமாக பகையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, குரு பார்வை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, இது ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, சும்மா சனீஸ்வரர் எப்படி இருக்கார். ஆகவே மனதில் வந்து அந்த பயத்தை விடுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். நமக்கு என்னங்க மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு அவன் மேலே பாரத்தை போட்டு வாங்க. 12 ராசிக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் என்ன பார்ப்போம், பேசுவோம். முதல் ராசி மேஷ ராசிக்கு எப்படிங்க இருக்கும் சார்? என்ன சார் 7.5 பீரியடுன்னு சொல்கிறாங்களே எல்லாரும், ரொம்ப படுத்துமா? ஏற்கனவே நாங்கள் நொந்து நூலாயின்னு இருக்கோம். எங்களுக்கு தொழில் ஆகட்டும் இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஆகட்டும் நிம்மதி இருக்குமா சார்? சார் நீங்கள் எப்பவுமே டென்ஷன் பார்ட்டி தான்.
முதல்ல அந்த டென்ஷனை விடுங்க, மனோ பயத்தை விடுங்க. இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா அப்படிங்கிறதுல நீங்கள் யோசிக்காதீங்க. இது வந்து பொது பலன் தான். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது சனீஸ்வரர் எங்கே இருந்தார் அப்படிங்கிறத பாருங்கள். இது முதல் சுற்றா, இரண்டாவது சுற்றா, மூணாவது சுற்றா அப்படின்னு பார்க்கணும். இரண்டாவது சுற்று முதல் சுற்று தான் அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனையாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு ட்ரைனிங் பீரியடாக இருக்கும். ஊர் விட்டு ஊர் போகிறது. சார் நான் இவ்வளோ நாள் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணேன், இப்போ எனக்கு கிடைக்குமானா கிடைக்கும், தாராளமாக கிளம்புங்க. வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ ப்ரமோஷனோ அதிக சம்பளமோ மன நிம்மதி தரக்கூடிய இடத்துக்கோ நீங்கள் போக போகிறீங்க. சரிங்க, நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேனே, அந்த தொழிலில் வந்து வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போய்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே இஎம்ஐ நிறைய கட்டிக்கிட்டு இருக்கேன். அதில் இப்போ இந்த ஏழரை சனி வந்ததுன்னா இதில் தாங்க உங்களுக்கு சில சொத்துக்கள் சேரும். கடன் வாங்கியாவது நீங்கள் வீடு வாங்கணும், நிலங்கள் வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணுங்கிறது விதி. ஆனால் இதில் வந்து நிறைய கடன் வரப்போகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் கொடுக்கறதுக்கு தயார், அப்போ உங்களுக்கு அந்த குட்வில் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த குட்வில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அதை முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கணுமே ஒழிய அதை விட்டுட்டு நீங்கள் போய் முரட்டுத்தனமாக கடனை வாங்கிட்டு இஎம்ஐக்கு செலவு பண்ணிக்கிட்டு அப்புறம் கடன் கட்ட முடியாமல் தவிக்கக்கூடாது. கடன் வாங்கும்போது சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வீடு வாசல் அந்த மாதிரி பார்க்கலாம், வருமானத்தை பெருக்கக்கூடிய அளவுக்கு பார்க்கலாம். நான் கார் வாங்குகிறேன், ஸ்கூட்டர் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா செலவு தான் ஜாஸ்தி. வண்டி எடுத்திங்கன்னா பெட்ரோல் போடணும், போயிட்டு வர்றதுக்கு செலவுக்கு ஒரு 1000 ரூபா பணம் வேணும். இப்படி நீங்கள் அதை பார்க்கணும். ஆக மொத்தத்தில் மேஷராசி நேயர்களுக்கு Sani Peyarchi நல்லா இருக்குது. ஏழரை சனியாக இருந்தாலும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல வாழ்க்கை அமையும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு வீடு அமையும், வாசல் அமையும், கடன் வாங்கி வீடு கட்டுவீங்க, ஒரு சிற சொத்து சேரும். ஏழரை சனி முடியும் போது பார்த்தீங்கன்னா, சார் நான் சாப்பிட்டேன், தூங்கினேன், எழுந்து வந்தேன், சினிமா பார்த்தேன், ட்ராமா பார்த்தேன், பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், அனுபவித்ததோட சரி சார், கையில் பார்த்தா ஒன்றும் இருப்பு இல்லை சார் அப்படின்னா அதுதான் சனீஸ்வரர். சனி கொடுத்த அத்தனை செல்வத்தையும் ஏழரை சனி போகும்போதும் கூட எடுத்துகிட்டு போயிடுவார். ஆனால் அந்த அனுபவத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போவார். அப்படிப்பட்ட அனுபவத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா செய்கிற தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுலேயும் உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம் வரும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வருமானங்கள் பெருகும், செலவும் பெருகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா Sani Peyarchi கவனமாக இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம்தான். வாழ்க வளமுடன். All the best.